Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். அதனால் முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். பழனி முருகன் கோவிலில் இந்துக்கள் அல்லாதவர்கள் கொடிமரம் தாண்டி செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்துக்கள் அல்லாதவர்கள் அந்த கோவிலுக்கு வழிபட வருவார்களே ஆனால் அங்கே ஒரு பதிவேடு வைக்கப்படும். அந்த பதிவேட்டில் நான் இந்த கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு தான் அந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தீர்ப்பாக வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் தமிழகத்தில் கிளம்பியிருக்கிறது. சரி, அதாவது பழனியில் இருக்கக்கூடிய செந்தில்குமார் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவில் பழனி முருகன் கோவிலில் ஏற்கனவே அங்கே இந்துக்கள் அல்லாதவர்கள் கோவில் கொடிமரம் தாண்டி வரக்கூடாது என்கின்ற பதாகைகள் அங்கு இருந்தது. அங்கிருந்த பதாகையை இந்து அறநிலைத்துறை ஊழியர்கள், அதிகாரிகள் அங்கிருந்து அகற்றியிருக்கிறார்கள். இது வந்து இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருக்கிறது. இதை அகற்றுவதற்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னாக்கா எங்களுடைய மனது, இந்த இந்து கடவுளை வணங்கக்கூடியவர்களுடைய மனது பாதிக்குது. உடனடியாக அங்கே வந்து நீங்கள் அந்த பதாகை வைப்பதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கு. இந்த மனுவை விசாரித்த மதுரை கிளையினுடைய நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் ஒரு பரபரப்பு தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்துக்கள் அல்லாதவர்கள் பழனி முருகன் கோவிலினுடைய கொடிமரம் தாண்டி செல்வதற்கு தடை விதிக்கப்படுகிறது. மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் ஒருவேளை அந்த கடவுளை ஏற்றுக்கொண்டு நான் வணங்க வருகிறேன் அப்படின்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய பதிவேட்டில் அவர்கள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து தமிழ்நாட்டில் சில கட்சிகள், சில அமைப்புகள் எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அதாவது இந்து கோவிலில் வந்து ஏன் போகக்கூடாதா, இது வந்து எல்லாருக்கும் பொதுவான கோவில் தானே, இது வந்து மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுத்தக்கூடிய அவர்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மசூதி தர்கா, அதாவது தர்காவில் பார்த்திங்கன்னா எல்லாரும் தர்காவுக்கு போகலாம். ஆனால் மசூதியில் தொழுகை நடத்துவதற்கு இஸ்லாமியர்கள் மட்டும்தான், அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் தொழுகை நடத்துவதற்கு அனுமதி உண்டு. இதை பற்றி என்னைக்காவது இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் இவர்கள் பேசுவது கிடையாது. இந்து மதம் அப்படின்னாலே இவர்களுக்கு கிள்ளுக்கீரை. இந்து மதம் அப்படின்னாக்கா தெருவில் போகிற வரவங்கெல்லாம் வந்து இந்து மதத்தை வந்து மீது ஒரு சேற்றை வாரி பூசலாம் அப்படிங்கிறது இவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ இந்த பார்வைக்கெல்லாம் வந்து ஒரு கொட்டு வைக்கிற மாதிரி தான் நீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் தன்னை ஒரு நாத்திகவாதியாக, ஒரு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதன்மையான ஒரு முதலமைச்சராக அவருக்கு அவரே மகுடம் சூட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு முதலமைச்சர், அதுவும் குறிப்பாக இந்து மத கடவுள்களை நம்பிக்கைகளை ஏற்காத ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு. அதே வந்து இவங்க வந்து இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இது மதச்சார்பற்ற மாநிலம், இங்கே அனைத்து மக்களும் அனைத்து மதங்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து நமக்கு பாடம் எடுப்பதை விட இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பாடம் எடுக்கணும். என்ன பாடம் எடுக்கணும் அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அப்படி இருக்கிற பட்சத்தில் இஸ்லாமியருடைய பண்டிகைகளுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறீர்கள், கிறிஸ்தவருடைய பண்டிகைகளுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறீர்கள், அதுபோல் இந்து பண்டிகைகளுக்கும் நீங்கள் வாழ்த்து தெரிவிப்பது தான் முறை. ஏனென்றால் எல்லா மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டு தான் உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அனைத்து மக்களினுடைய பண்டிகைகளுக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் அப்படின்னு இவங்கெல்லாம் அங்கே போய் பாடம் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இவர்கள் வந்து பாடம் எடுப்பதெல்லாம் பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து இந்த சனாதன தர்மத்தின் மீது மட்டும்தான் வந்து இவங்க பாடம் எடுப்பாங்க. சரி, ரைட். இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய, அதாவது அந்த நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் இந்த தீர்ப்பை உதாரணமாக வைத்து அமுல்படுத்த வேண்டும். இதற்கு வந்து இதை வந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், அதுவும் இந்து மதத்தின் மீதான கடவுள் நம்பிக்கை இல்லாத அவருக்கும் இந்த தீர்ப்பு பொருந்தும். ஆகவே இந்த கடவுள் நம்பிக்கையற்ற, கடவுள் நம்பிக்கை இல்லாத இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒருவேளை கோவிலுக்குள் வருவாரே ஆனால் அவரிடமும் உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கிட்டு தான் அவரையும் கோவிலுக்குள்ளே அனுமதிக்கணும். ஏன்னா இந்த தீர்ப்பு சாமானிய மக்களையும் கட்டுப்படுத்தும் என்றால் முதலமைச்சரையும் கட்டுப்படுத்தும். இந்துக்கள் அல்லாதவர்கள் கோவில் கொடிமரம் தாண்டி செல்லக்கூடாது என்கின்ற இந்த உத்தரவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் இது போன்ற பல வீடியோக்களை நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இந்த Hindu Tamil media சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.